நல்லா என்ன?
அடடே பொன்னுச்சாமியா, வாயா. ஆமா, என் பையனை ஏதோ காலேஜில் சேர்க்கிறோம்னியாம.
ஆமா, அந்த ஏற்பாட்டோட தான் வந்திருக்கேன். தம்பியை பிரின்சிபால்ட்ட கூட்டு போறேன். டேய், ஒரு ஆட்டோ கொண்டா ஓடு.
ஆமா, ஆட்டோ கிடைக்கலைனா?
கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. விரட்டி பிடிச்சாவது ஒரு ஆட்டோவோட தான் நீ வந்து நிக்கணும். ஓடு.
சரிங்க. இதோ ஆட்டோ ரெடியா நிக்குது. ஆட்டோ ஆட்டோ யோ ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ. ஐயோ, ஆட்டோ போயிருச்சே. சரி, இந்த டாக்ஸியை புடிச்சிடலாமா? நம்ம வாத்தியார் ஆட்டோ தானே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. சரி, உடனே இந்த டாக்ஸில ஏறி அந்த ஆட்டோ மடக்கிடலாம். டாக்ஸி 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 டாக்ஸி, அந்த ஆட்டோ ஃபாலோ பண்ணு. ஆட்டோ ஆட்டோ யோ ஆட்டோ, சீக்கிரமா போயா. என்னையா டாக்ஸி ஆட்டோ விட ரொம்ப ஸ்லோவா போற. யோ auto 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 யோ auto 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 auto.
என்னமோ ஐயா, செலவழிவு பண்றதுக்கு நாங்க தாங்காதவங்க.
கவலைப்படாதயா, என்ன நம்பு. நான் நினைச்சா எதையும் சாதிப்பேன். இந்த ஊர்ல இருக்கிற எம்எல்ஏக்கெல்லாம் என்ன கேட்டுதான் உட்காருவாங்க.
அப்படின்னா எம்பிக்கள்லாம் உங்களை கேட்டுதான் நிப்பாங்களா?
என்னங்க ஆட்டோ கொண்டு வந்துட்டேன்.
சாபாஸ், நம்ம சிச்சியாச்சே.
சார், ஒரு 20 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
ஆட்டோவை நிப்பாட்டினேன், அது நிக்கல. ஒரு டாக்ஸில ஏறி அந்த ஆட்டோ விரட்டி புடிச்சேன். அதுக்கு தான் 20 ரூபா.
அட பாவி, அறிவு கெட்டவனே.
அவனை திட்டாங்க. என் சிச்சன் சொன்னதான் செய்வான். அவனை நம்புங்க. பேசாம ரூபாய் கொடுங்க.
நீங்க சொன்னா சரிதாங்க.
கொடுங்க கொடுங்க, வாங்கி வாங்க
இந்தப்பா.
வாங்க வாங்க போலாம்.
வாங்கிட்டாங்க.
வர்றையா?
வாயா பாப்பா.
அப்பா நான் வரேன்ப்பா.
ஆட்டோவுல ஆரம்பிச்சிருக்கிறானுவ, எங்கோ கொண்டு போய் நிப்பாட்ட போறானுவளோ தெரியல.
என் கண்ணே பற்றும் போல இருக்கே.
கீழே எனக்காக மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு போய் தேசிய சேவை செஞ்சுட்டு வந்துடுறேன்.
செய்யுங்களா?
வரட்டுமா துர்கா தேவி? பிஏ ஒவ்வொருத்தரையும் வரிசையா வர சொல்லு.
தலைவர், சார் நீங்க வாங்க. வணக்கம் தலைவரே.
ஏற்கனவே உங்க விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கு, உடனடியாக கவனிக்கிறேன்.
சரி, தலைவர் சொல்லிட்டாருல, வெளியில இருங்க. சார் நீங்க வாங்க.
வணக்கம்.
எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வரலையா?
மன்னிக்கணுங்க, வாங்க மறந்துட்டேன்.
ஒரு ரூபா வச்சிருக்கியா?
இருக்குங்க,
கொடு.
இந்தாங்க.
நல்ல நோட்டு தானே?
நல்ல நோட்டு தான்.
இந்தா. யோ, அந்த எலுமிச்சை பழத்தை திருப்பி என்கிட்ட குடியா. வாழ்க வளர்க. ஆமா, என்ன விஷயமா வந்த?
பையனுடைய டிரான்ஸ்பர் விஷயமா வந்திருக்கேன்.
பணம் வந்துருச்சுன்னா உடனே வேலையை முடிச்சிடறேன்.
நல்லதுங்க, நான் வர்றேன்.
வாழ்க வளர்க.
என்னாச்சு? என்னப்பா? ஐயா கிட்ட சொல்லிருக்கேன், எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. எந்திரி போலாம்.
அப்பா எந்திரிக்க முடியலப்பா.
என்னடா?
அப்பா எந்திரிக்க முடியலப்பா, சேர விட மாட்டேங்குதுப்பா. அப்பா எந்திரிக்க முடியலப்பா. அப்பா எந்திரிக்க முடியலப்பா. அப்பா எந்திரிக்க முடியலப்பா. அப்பா ஐயோ, இந்த சேர்ல உட்காந்துட்டியா? உன்னை சாதாரண எந்திரிக்க கூடாதியா? 10 ரூபா பணம் இருக்கா?
இருக்கு.
பேசாம 10 ரூபா அந்த சேர்ல, அப்பதான் விடும்.
நல்ல வேலை சேர் விட்டுருச்சு, டீப்பா வேற பாக்குது, வா போலாம்.
பரவாயில்லையே, நம்ம சேர எலெக்ஷன்ல நிறுத்தினா அதுவும் ஜெயிச்சிரும் போல் இருக்கே. நம்மள மாதிரியே அதுவும் கை நீட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்பாவா? அப்பான்னு கூப்பிட்டு என்ன அசிங்கப்படுத்தாத, தலைவரேன்னு கூப்பிடு. ஊரெல்லாம் என்ன அப்படித்தான் கூப்பிடுது.
அப்பாவை அப்பான்னு கூப்பிட கூடாதா? உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லப்பா. ரொம்ப குழையாதடி, உள்ள போய் வேலையை பாரு. சனியனே, பெத்த அம்மாவா இருந்தா இப்படி கரிச்சு கொட்டுவியா? நீ சித்தி தானே?
அடாடாடாடாடா, இப்பதான் காலங்காத்தால கடையை ஆரம்பிச்சிருக்கேன், வியாபாரமே ஆகல, அதுக்குள்ளே உங்க சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? போமா உள்ள. துர்காதேவி, இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
யாருக்கு வேணும்?
பிஏ, அடுத்த ஆள் யார் இருக்கா கூப்பிடு, அவன் தலையை தடவுவான்.
வேற யாரும் இல்ல, நான் தான்.
இந்த தலையை தடவுறதுக்கு சும்மா இருக்கலாம், இது தலையா? இது தீக்குச்சிக்கு மருந்து வச்ச மாதிரி. யோ, தலையை நிமிரியா, கண்ணெல்லாம் கூசுது.
ஐயோ, என்னங்க முத முதல்ல மெட்ராஸுக்கு வந்திருக்கோம், வலதான எடுத்து வச்சு இறங்குங்க.
சரி புள்ள. ஆகா ஆகா, அடே நல்ல மேட்டா காக்கா பறக்குது.
எங்க? சத்தம் போடாதீங்கப்பா.
பசங்களா இறக்குங்களா?
ஐயோ, என்னங்க பெட்டி படிக்கலாம் இருக்கு, கீழே வைக்கிறாங்க.
கவலைப்படாதடி, நம்ம வயசானவங்கிறதுக்காக இலவசமா நமக்கு உதவி பண்றாங்க.
பரவாயில்லையே, மெட்ராஸ்ல நம்மள கேட்காம எல்லா உதவியும் பண்றாங்க.
தம்பி, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. போயிட்டு வர்றீங்களா?
போயிட்டு வரலாம். ஒரு பொட்டிக்கு 5 ரூபா, 8 பொட்டி இறக்கிருக்கேன், 40 ரூபா குடியா?
40 ரூபாயா? நாங்க ஒண்ணும் உங்களை இறக்க சொல்லலையே.
இறக்கும் போது பாத்தி இல்ல சோமாரி. ஊர்ல இருந்து எவ்வளவு பேர் இப்படி கிளம்பி வந்திருக்க? ஒழுங்கா மறுவாரியா துட்டாயிடு, இல்ல கிழிச்சிருவங்க கிழிச்சு.
என்னங்க நம்ம கையில காசு கொடுத்து அனுப்புங்க, என்னென்னமோ பாஷையில திட்டுறானே.
தம்பி, இந்தாப்பா 40 ரூபா இருக்குது, இதை வச்சுட்டு ஆள விடு.
வர்றேன் நைனா. தாய் பசங்களா வாங்கடா.
ஐயோ, பொட்டி
வண்டியில ஏத்தனை ஏத்தனை வண்டியில குந்துப்பா.
என்னடா வம்பா இருக்குது? யோ, நீ மூட்டை இறக்கியா?
தகராறு பண்ணாதப்பா.
பெட்டியை கூடப்பா.
காலங்காத்தால முதல் போனி வந்து ஏறுமா.
நம்மள கேட்காம எல்லாத்தையும் ஏத்திட்டு பொட்டி கொடுக்க மாட்டேங்கிறானுல.
ஊரை விட்டு புறப்படும் போது பெருச்சாளி குறுக்க போச்சு. அப்பவே நான் நினைச்சேன் இப்படி எல்லாம் நடக்கும்னு. யோ, நாங்க புறப்பட்டு முன்னாடி போவோம், அத்தனை பேரும் எங்க பின்னாடி வந்துகிட்டே இருக்கணும். ஆமா,
பொட்டியெல்லாம் போச்சே பட்டணத்துக்கு வந்து.
பேசாம வாடி எல்லாம் வந்துடும். கிராமத்துல நமக்கு மரியாதை கிடைக்குமா? யோ ரிஸ்கா.
என்ன இது வரிசை ஆட்டோ போய்கிட்டு இருக்குது, யாரையா போறது?
அநேகமா ஆட்டோ மந்திரியா இருந்தாலும் இருக்கும்.
ஆமா, இந்த இடத்தை தவிர மெட்ராஸ்ல வேற எந்தெந்த இடம் பாத்தீங்க?
பார்த்தோம்,
அத வேற பாத்துட்டீங்களா?
தப்பு ஒரு சந்தேகம், நீங்க யாரு?
நான் யாரா? நீங்க பார்த்த இடங்கள் எல்லாம் மொத்தமா குத்தகைக்கு எடுத்தவன். ஒரு இடத்தை பாக்குறதுக்கு ஒரு ஆளுக்கு 5 ரூபாய் கட்டணும். நீங்க ரெண்டு பேரும் 3 இடத்தை பார்த்திருக்கிறீங்க, 30 ரூபாய் கொடுங்க. என்ன கேட்காம பார்த்ததுக்கு உங்களுக்கு அபராதமே போடணும். பாவம், உன்னை பார்த்தா ரொம்ப இழிச்ச வாயாட்டம் இருக்கிறா, பொழைச்சுப்போ.
இந்த மாதிரியா அவரை பார்த்து இழுச்ச வாயன்னு சொன்னா எனக்கு பொல்லாத கோவம் வந்துடாமா. என்னமோ பேசுறியா பேச்சு, ஏதோ தெரியாம பாத்துக்கிட்டோம். உனக்கு பணம் தானே வேணும்? இந்த 30 ரூபா.
வேற எந்தெந்த இடம் பாத்தீங்க?
சத்தியமா வேற எந்த இடத்தையும் பாக்கலீங்க.
இனிமே இந்த மெட்ராஸ்ல வேற இடம் பார்க்கணும்னா என்ன கேட்காம பார்க்க கூடாது, புரியுதா? யாராவ என்ன கேட்காம பில்டிங் எல்லாம் பாக்குறவன் வரேன்.
கல்யாணி, நல்ல வேலையா போச்சுடி. நம்ம அந்த LIC பில்டிங்க பார்த்தோமே, அதை இவங்கிட்ட சொல்லவே இல்ல.
அவன் கிடக்க மடையன், வாங்க ஓடிடலாம்.
சரியான மடையனுங்க இவனுங்க மட்டுமா இந்த மாதிரி? இந்தியாவுல ஏகப்பட்ட பேர் இருக்கானுங்க.
ஏன் மிஸ்டர், யாரு கேட்ட துப்புனீங்க?
எச்ச துப்புறதுக்கு யாருங்க கேட்கணும்?
கேட்கிற கேள்விக்கு பதில். ஆமா, இங்க மட்டும் தான் துப்புறியா, வேற எங்கேயா துப்பி இருக்கிறியா?
இல்லைங்க, இங்க மட்டும் தான் துப்புனேன். ஆமா, நீங்க யாரு?
நானா சானிட்டரி இன்ஸ்பெக்டர். இங்க எச்சி துப்பி அசிங்கப்படுத்தினா எவ்வளவு ஃபைன் தெரியுமா? 100 ரூபாய்.
ஐயா ஐயா ஐயா,
பக்கத்துல மொபைல் கோர்ட் இருக்கு, என்னோட வந்து பணத்தை கட்டு வா. வா.
ஐயா, நான் தெரியாம எச்ச துப்பிட்டா, இனிமே துப்பவே மாட்டேன். இந்தாங்க புடிங்க 50 ரூபா.
வேணாம் வேணாம் ஐயா,
பரவாயில்ல, பாக்கெட்ல வச்சுக்கோங்க. உங்க பசங்களுக்கு முட்டாய் கிட்டாய் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துங்க. நான் வரேன்.
சரியான மடைய. நானாவது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ஆகுது. இந்தியாவை ஏமாத்துறவனை விட ஏமாறவன் ரொம்ப பேர் இருக்கிறான். இப்படி இருந்தா இந்தியா எப்படி உருப்படும்? நம்மளை வேணா பிடிச்சுக்க போறான்.
ஆமா, இன்னைக்கு புது ப்ரொஃபசர் வர்றாரு, நம்ம கல்யாணம் இன்னும் காணோம்.
ஆமாண்டா, அவன் இல்லாதே பாதி கிளாஸ் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
வாடா கல்யாணம், ஏன்டா லேட்டு?
பஸ்ல வந்திருப்பான், லக்கேஜ் கேட்டிருப்பாங்க.
இத நீ சொன்னதுனால உன்னை மன்னிச்சிட்டேன். வேற எவனாவது சொல்லியிருந்தா இடுப்பு ஒடிச்சிருப்பேன்.
இடுப்பா எங்க இருக்கு?
Good morning.
Sit down, sit down. மாணவர்களே, நீங்கள் மாணவர்கள், மாணவிகளே நீங்கள் மாணவிகள். நான் லெக்சரர்.
ஆஹா, அருமையான கண்டுபிடிப்பு.
Very good, very good. இனிமே நீங்க வேற நான் வேற இல்ல. முதல்ல நமக்குள்ள பரஸ்பர ஒத்துமை இருக்கணும். என்ன பத்தி புரிஞ்சுக்கணும். அதாவது என்னுடைய திருவிளையாடல்கள் சிலவற்றை சொல்றேன், கேட்டுக்கங்க, உபயோகமா இருக்கும். 1976ல அண்ணாமலை யூனிவர்சிட்டியில லெக்சரா இருந்தேன். அந்த வருஷம் என் கிளாஸ்ல ஒரு பையன் கூட பாஸ் ஆகல. Very good, very good. 1979ல அழகப்பா காலேஜ்ல லெக்சரா இருந்தேன். அந்த வருஷம் என்கிட்ட படிச்ச அத்தனை பசங்களும் ஃபெயில். Very good, very good. இப்போ இங்க லெக்சரா வந்திருக்கிறேன், நீங்க எல்லாம் இருக்கீங்க. ஐயோ பாவம், என்ன ஆக போறீங்களோ? Very good, very good.
சார், உங்களை பத்தி சொல்லிட்டீங்க, என்ன பத்தி சார்?
சொல்லு சொல்லு, சீக்கிரமா சொல்லு.
இந்த நல்ல கண்ணுன்னு ஒரு தமிழ் வாத்தியார் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, இப்ப நொல்ல கண்ணா சுத்திக்கிட்டு இருக்காரு அவர் தானே?
ஆமா சார், அவரை நல்ல கண்ணு ஆக்குனதே நான் தான் sir.
Very good, very good.
Sir, பரீட்சையில பக்கத்து பேப்பரை பார்த்தேன், அவரும் பார்த்துட்டாரு, கெட் அவுட்னாரு. நல்ல கண்ண நல்ல கண்ணாக்கிட்டேன்.
சார், மிஸ்டர் ஆரோக்கியசாமின்னு ஒரு ப்ரொஃபசர் இருந்தாரு.
நீ என்னப்பா சொல்ல போற? ஆமா, அவரு கை கால் விளங்காம 6 மாசமா ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்காரு, அவர் தானே?
Correct sir. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சதே நான் தான்.
அப்படியா?
நான் செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு நைட்ல ஹாஸ்டல்ல செவரேறி குதிச்சேன். அதை அவர் பார்த்துட்டாரு. பெரம்பால 2 தட்டு தட்டிட்டாரு. நான் கொஞ்சம் யோசப்பட்டேன், அவ்வளவுதான். அவர் காலை எடுத்துட்டேன்.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாப்பா.
பிஏ, இன்னைக்கு என்னய்யாprogram?
காலையில 10 மணிக்கு குப்பை கூட்டுறீங்க, 11 மணிக்கு சாக்கடை வர்றீங்க, 12 மணிக்கு கக்கூஸ் திறக்கிறீங்க, 1 மணிக்கு சாப்பிடுறீங்க.
யோ, என்னையா சொல்ற? 12 மணிக்கு கக்கூஸ் திறந்து 1 மணிக்கு நான் சாப்பிடுறேனா?
1 மணிக்கு ஹோட்டல் சோழாவில லஞ்சு சாப்பிடுறீங்க.
அப்படி விவரமா பிரிச்சு சொல்லியா? கேட்கிறவன் தப்பா நினைக்க போறான். குப்பை கூட்டுறது, சாக்கடை திறக்கிறது, கக்கூஸ் அள்ளுறதெல்லாம் நாங்க, பாலம் திறக்கிறது, பட்டா கொடுக்கறது, ஃபாரினுக்கு போறதெல்லாம் மேல உள்ளவங்க. என்ன அநியாயமியா இது?
சரி தலைவரே, குப்பை கூட்ட நேரமாச்சு, புறப்படுங்க.
சரி சரி, நம்ம அந்த சேரிக்கு போறோம். குழந்தைங்க எல்லாம் அசிங்கமா இருக்கும், தொட்டு வேற முத்தம் கொடுக்கணும். டெட்டால் பாட்டிலுக்கு ஏற்பாடு பண்ணு.
சரிங்க.
தம்பி தம்பி தம்பி, இருப்பா இருப்பா. சுத்தமா இருக்கிற ரோட்ல ஏப்பா குப்பை கொட்டுறீங்க?
சத்தமிடாத, தலைவர் வர்றார், வாங்கடா போலாம்.
அரிசியை விநியோகம் பண்றாங்களோ இல்லையோ, குப்பையை நல்லா விநியோகம் பண்றாங்க.
ஏழை மக்கள், முதல்ல நீங்க வாழணும், அப்புறம்தான் நான் வாழணும். பிஏ, அடுத்து நான் என்ன செய்யணும்?
தலைவரே, இந்த குப்பத்துக்கு தொண்டு செய்றீங்க, அதாவது குப்பையை கூட்டுறீங்க.
மக்களுக்காக சேவை செய்ய நான் காத்திருக்கிறேன், காத்திருக்கிறேன். <laughs> கொண்டா, எங்க குப்பை?
இதா இருக்குங்க.
இதுதான் குப்பையா?
ஆமாங்க.
போட்டோகிராபர் ரெடி சார்? ரெடியா?
1 2 3.
யோ, நான் என்ன ஓட்ட பந்தயம் ஓட வந்திருக்கேன்? சரியான விவரம் இல்லாத ஆளியா? ஏயா விவரம் இல்லாத ஆள்லாம் ஏன் கொண்டு வந்திருக்க? இங்க பாரு, இதை கூட்டுறதுக்கு 2 விளக்கமாறு வேணும். பிஏ, மாபெரும் சேவையை மக்களுக்காக செஞ்சு முடிச்சிட்டேன். அடுத்து நான் என்ன செய்யணும்?
முத்தம் கொடுக்குறீங்க.
எங்கேயா குழந்தை?
ஐயா, நம்ம குழந்தை கொடுங்க.
3 வருஷமா இங்கதான் குடியிருந்தியா? அதான் குழந்தை ஓமோக மாதிரியே இருக்கு.
ஐயா கேக்குறாருல, குழந்தைய கொடுப்பா.
<laughs> என்னய்யா குழந்தைக்கு மூக்குல நெய் மாதிரி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அசிங்கத்தை பாக்காதீங்க. அடுத்த தேர்தலில் ஜெயிக்க வேண்டாம், சீக்கிரம் குழந்தைக்கு முத்தம் கொடுங்க.
ஆமாமா.
என்னங்க சீக்கிரம் என் குழந்தை கொடுங்க, குறை விட போகுது. தலைவரே, உங்க திருவாயால குழந்தைக்கு ஒரு பேர் வைங்க.
இது வரைக்கும் குழந்தைக்கு என்ன பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்கீங்க?
மணி.
இன்னையில இருந்து இதுக்கு பேரு சிந்தாமணி. அப்பாவா? புடியா குழந்தைய, நம்மளை பத்தி தப்பா நினைச்சுக்க போறான். பிஏ, இனிமே இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற விவகாரமே வேண்டாம். அப்புறம் நான் விடைபெற்றுக் கொள்ளட்டுமா? தகப்பன் குலங்களே, தாய் குலங்களே, விடைபெற்றுக் கொள்கிறேன், வருகிறேன். என்னய்யா சடை போட்டுக்கு நிக்கிற?
ஐயோ, பெரிய தவறு நடந்து போச்சுங்க.
என்னய்யா?
இப்ப கூட்டினீங்களே, நம்ம தொகுதி இல்ல, வேற எம்எல்ஏ தொகுதி.
பின்ன அப்ப ஏன் தொகுதி எதியா? நான் எங்கேயோ ஜெயிச்சுனேன்.
தொகுதியே ஞாபகம் இல்ல.
சரி விடியா, எந்தெந்த தொகுதிக்கு எந்தெந்த எம்எல்ஏன்னு அவங்க என்ன குறிச்சா வச்சிருக்காங்க, கவலைப்படாதீங்க. என்னய்யா புது போட்டோகிராபர் அந்த ஆள் யாரியா?
இந்த தொகுதி எம்எல்ஏ போட்டோகிராபர்.
அப்படியா? அப்ப நான் விடப்படுறேன் விடப்படுறேன்.
தலைவரே போட்டோகிராபர்.
அந்த ஆள் ஏறினா ஏறினா ஏறலைன்னா போறேன், நீ ஏறியா முதல்ல. அப்ப நான் விடப்படுறேன். சீக்கிரம் வண்டி அடியா, நீ அவசரத்துக்கு எடுக்க மாட்டியா? ஏறியா? இதோ பின்னால கிணறு இருக்கு, அதுல கொண்டு போய் தள்ளிடாத.
அப்பாடா, நில்லுங்கம்மா, நில்லுங்க நில்லுங்க. இந்தாங்க உங்க ஊசியும் நூலும். இதை சேர்ந்தாப்புல என்னால 5 தடவை கோர்க்க முடியல. இதே மாதிரி ஒரு மாசத்துக்கு கோர்த்தேன்னா இந்த ஊசி மாதிரியே என் உடம்பு எலச்சு போயிடும்.
இவ்வளவுதானே உங்க திறமை?
ராணி ராணி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு ஆசை ஆசையா இருக்கு. சொன்னா நம்ப மாட்டேன். உன்னை நினைச்சு தூங்கி 3 மாசம் ஆச்சு. நான் காலேஜுக்கு வர்றதே என் கண்ணு உன்னை பார்த்து ரசிக்கணும்ன்றதுக்காகத்தான். வேற ஏதாவது பந்தயம் வையேன்.
சரி, ஒரு கேள்வி, இதுக்கு சரியான பதில் சொல்லிட்டா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, சீக்கிரம் கேள்விய கேளு.
கேள்வியை நல்லா கேட்டுக்க. மாடு என்ன போட்டா பால் கறக்கும்?
இவ்வளவுதானா? அப்ப நம்ம கல்யாணத்தை ராஜேஸ்வரி கல்யாண மண்டபத்துல வச்சுக்கலாமா, இல்ல ஆபத்ஸ்வரியில வச்சுக்கலாமா?
எங்க பதில் சொல்லு பாக்கலாம்.
மாடு வைக்கல் போட்டா பால் கறக்கும்.
அதான் இல்ல.
அப்போ புல்லு போட்டா பால் கறக்கும்.
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லையா? புண்ணாக்கு போட்டா?
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லையா? அப்போ என்ன போட்டா பால் கறக்கும்?
நீ யோசிச்சுட்டே இரு, நாங்க கிளாஸுக்கு போறோம். வாங்கடி.
இன்னைக்கு மாட்டை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட வேண்டிய.
எங்கடா அந்த பைத்தியக்கார குண்டு கல்யாணம் ஆளே காணா.
அவனா எங்கேயாவது ஊசியும் நூலையும் கையில வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருப்பான். அதை ஏன் கேக்குற நீ?
இல்லடா, மாடு மாடுன்னு சுத்திட்டு இருந்தான்.
மாடு மாடு சுத்திட்டு இருந்தானா? படிப்பு வராதுன்னு தீர்மானிச்சுட்டானா? எங்க போயிருப்பான்?
டாக்டர் சார், மாடு என்ன போட்டா பால் கறக்கும்?
மாடு பால் கறப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கின்றன.
இதுக்கும் விதிமுறையா?
எஸ். அதிகாலையில் எழுந்தவுடன் தூங்கிக் கொண்டிருக்கும் மாட்டை தட்டி எழுப்ப வேண்டும். உடனே அதுக்கு பல் விளக்கி விட வேண்டும். அதன் பிறகு அதை குளிர்ந்த நீரால் நன்றாக குளிப்பாட்டி விட வேண்டும்.
பால் கறக்கிறதுக்கு வழியை சொல்லுங்க.
சொல்றேன். மாட்டிற்கு நன்றாக தவிட்டை கலந்து வைக்க வேண்டும். மாடு சாப்பிடும், பின்பு பால் கறக்கும்.
அப்படியே பால் வரலனா?
மாட்டிற்கு ஏதோ கோளாறு, நாம் அதற்கு ஊசி போட வேண்டும். உடனே ஒருபடி பால் கறக்கும்.
ஊசி போட்டா பால் கறக்கும்.
<laughs>
நான் கட்டிக்க போறேன், நான் கட்டிக்க போறேன், நான் கட்டிக்க போறேன், நான் கட்டிக்க போறேன். இல்ல நான் சொல்றது கரெக்டா? நீ ஒத்துக்கிட்ட, நீ கட்டிக்க போற, நான் கட்டிக்க போறேன்.
செல்லுமாடியா கருவ கலக்கிறாத வேற மாட்ட பாரியா.
ராணி, ராணி அடைந்தால் ராணி, இல்லையே கேணி. இது என்ன சாணி?
Sir happy birthday to you sir.
Good morning, good morning. எனக்கு பர்த்டேவா?
ஆமா சார்.
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? நான் உங்களோட மானசீக சிஷ்யன் இல்லையா? எனக்கு தெரியாது இருக்குமா சார்? எல்லார் சார்பா உங்களை வாழ்த்துறேன் சார். உங்களுக்கு என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார். நீங்க ஆயிரத்தில் ஒருவர். நீங்க நெடூடி வாழணும் சார். பல்லாண்டு வாழ்க.
பெற்றால் தான் பிள்ளையா?
ஆமா சார், நல்லா இருக்கணும்.
Very good, very good. இன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் தரணும். பரவாயில்ல, கொஸ்டின் பேப்பர் தரேன். இந்தா எல்லாருக்கும் கொடுத்துரு.
Okay sir.
Bye, good bye.
என்னடா சோடா புட்டி உட்காந்துருச்சு, இப்ப எப்படி நம்ம காப்பி அடிக்கிறது?
இரு, நான் ஒரு வழி பண்றேன் சார். இதுலதான் சார், நீங்க இப்படி உட்காந்துட்டா எப்படி சார்? பசங்களை அப்புறம் காப்பி அடிச்சிருவாங்க, உங்க காதுல பூ சுத்திருவாங்க. நீங்க எழுந்து ஒரு சுத்து சுத்துங்க. எழுந்துருங்க சார்.
20ஆம் நூற்றாண்டுல நீ ஒருத்தன் யோக்கியமான பையன்.
அசடு அசடு.
Very good, very good. எப்படி கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கா?
சார், நான் உங்க ஸ்டூடெண்ட் சார். நீங்க நடமாடும் பல்கலைக்கழகம் சார்.
சார், சார் நீங்க நடமாடும் question paper sir.
தப்புடா சார், நீங்க நடமாடும் answer paper sir.
Very good, very good.